Mental balance பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம எல்லாரும் டே டு டே லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறது தான் இது பியூட்டி, வெளி தோற்றம். நம்மளோட வெளி தோற்றம் ஆகட்டும், நம்மளோட ஹேர் ஆகட்டும், இல்லை நெயில்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் நம்ம ஃப்ரீக்வன்சி மூலமாக கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது நம்ம ஹீலியில் ப்ரோக்ராம் இருக்கா மேம்?
அது இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இதுலேயுமே செக்டார் செக்டாராக வந்து பிரித்து வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். ஆர்கன்ஸ், செல்ஸ், டிஷ்யூஸ் எல்லா லெவல்லையும் டீப் லேயரில் வந்து ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஸோ அது இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பியூட்டி அண்ட் ஸ்கின் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே பியூட்டி அண்ட் ஸ்கின்னு தான் இருக்கும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா 11 சப் ப்ரோக்ராம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிலவெண்ட் டு பியூட்டிக்கும் வந்து ஸ்கின்னுக்கும் வந்து சேர்ந்த மாதிரி 11 சப் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சொல்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு அவுட்டராக ஒரு பியூட்டி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல இன்னர் பியூட்டி இருக்கணும் இல்லையா? ஸோ ஆமாம், நம்ம எப்பவுமே இப்போ வந்து போனதில் நம்ம மென்டல் இது பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது மைண்டில் எவ்வளோ தூரம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தண்டாக இருக்கிறாங்க அப்படின்றது வந்து நம்மளுடைய அவுட் லேயரில் நல்லா ஈஸியாக தெரிஞ்சிடும் இல்லையா?
உள்ள கரெக்ட் பண்ணாதான் வெளியே.
மைண்டில் அந்த டிஸ்டர்பன்சஸோ அந்த எமோஷ்னல் பேலன்ஸோ இல்லாத இருக்கிறாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அவுட்டர் லேயரில் தெரிஞ்சிடும்.
அதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற மாதிரி உள்ளுக்குள்ள நீட்டா இருந்தா தான் நம்ம வெளியில பிரகாசமா இருக்க முடியும்னு சொல்றீங்க.
அது முகத்தில் தெரியும். <laughs> கரெக்ட். ஆமாம். ம். ஸோ அந்த அகத்தின் அழகு வந்து நமக்கு வெளியில் தெரியணும் அப்படின்னா முதல்ல அகத்திலேயே நல்ல அழகு இருக்கணும் இல்லையா? அங்கே வந்து ஒரு பியூட்டினஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது.
நர்வஸ்னஸ் முடியாது கண்டிப்பா.
ஸோ இப்போ அந்த மாதிரி இதுக்கு தான் இப்போ ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமே பார்த்தீங்கன்னா இன்னர் பியூட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ இன்னர் பியூட்டின்றது பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் வந்து இந்த ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையே நம்ம வந்து இப்போ ரன் பண்ணும்போது அந்த ப்ரோக்ராமுடைய இதை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே இப்போ நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னா நம்ம இன்டர்னலாக வந்து ஒரு பியூட்டியை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். அதை வந்து நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும். நமக்குள்ளே ஒன்று இருக்குது, ஒரு சக்தி இருக்குது, அதுக்கான விஷயம் வந்து தானாக நடந்துகிட்ருக்கு அப்படின்றத நம்ம உணரோம். ஸோ அது வந்து எப்போ தெரியும்? நமக்குள்ளே ஒரு காம்னஸ் இருக்கணும், நம்ம ஒரு சந்தோஷமான நிலையில் இருக்கணும், ஒரு எதையும் வந்துட்டு ஒரு கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ எது நமக்கு கொடுக்கப்பட்டாலும் அதை வந்து நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டோ இல்லை வந்து அதை வந்து ஒரு டவுட் பண்ணிவிட்டோ கொஸ்டின் பண்ணிட்டோ இல்லாத நம்ம அதை வந்து கிரேட்ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்கணும். அப்போ நமக்குள்ளே ஒரு அந்த பியூட்டினஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்களுக்கு வெளியில் வந்து எக்ஸ்ப்ரெஸ் ஆகும். சப்போஸ் இதெல்லாம் நமக்கு இன்னும் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குது, இதுக்கெல்லாம் நம்மளால் பண்ண முடியல, இது நான் வந்து ஒரு டைம் பண்ணுறேன், ரெண்டு டைம் ஞாபகம் வந்தால் தான் பண்ணுறேன், இல்லைன்னா அதை செய்ய முடியல அப்படின்ட்டு இருக்கும்போதெல்லாம் இப்போ இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸாக இருக்கிற இந்த ஃப்ரீக்குவென்சியை நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
செய்ய முடியல.
ஸோ இந்த இன்னர் பியூட்டியை வந்து நம்ம ஃப்ரீக்குவென்சியை நமக்குள்ளே நம்ம வந்து அனுப்பிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ரீக்குவென்சி வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற ஆரிக் ஃபீல்டில் வந்து அது ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ அந்த நம்ம ஆரால நம்ம சொல்கிறோம்ல பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டு வந்து எதுக்கான பர்டிகுலர் ப்ரோக்ராமை வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். இவ்வளோ தூரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம்லேயும் அவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது, அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அது நமக்கு எதுக்கு தேவை, நம்மளுடைய தேவை என்னவோ அதை அறிஞ்சு நம்ம வந்து பண்ணும்போது இதுவுமே ஒரு ப்ரோக்ராமில் மல்டிபிள் ப்ரோக்ராம்ஸ் நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மல்டிபிள் ப்ரோக்ராம்ஸ் ரன் பண்ணுறதை வந்து கரெக்டாக செலக்டிவாக நம்ம பண்ணும்போது கன்சிஸ்டண்ட்டாகவும் பண்ணும்போது அதுக்கான ரிசல்ட் வந்து கட்டாயமாக நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து இன்னர் பியூட்டி பற்றி நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
கண்டிப்பா.
இது கூடவே இப்போ வந்து நீங்கள் ஹேர் ரிலேட்டடாக இருக்கா, நிறைய பேர் வந்து முடி வந்து கொட்டிகிட்ருக்கு, இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரென்தண்டாக இல்லை அப்படின்னு சொன்னால், ஆமாம்
ஆமாம், ஹேர் லாஸும் இப்போ ஒரு மேஜர் ப்ராப்ளம் தானே மேம். எவ்வளோ பேர் பார்க்குறோம் நம்ம ஹேர் இல்லாமல் இந்த கேன்சர் இப்போல்லாம் இந்த கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட்லாம் போகும்போது ஹேர் ஃபால்ஸ் அதிகமாக இருக்குது.
ஆமாம்
நிறைய ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனும் இப்போ பண்ணுறாங்க. ஸோ அதுவும் நம்ம ஃப்ரீக்வன்சி மூலமாக கரெக்ட் பண்ணிக்கலான்னும் போது நமக்கு
பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது எப்படின்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் போகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஹெரிடிட்ரியாக அவங்களுக்கு இருந்ததுன்னா அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது.
தடுக்க முடியாது,
இது வந்து இப்போ ஒரு இன்பிட்வீன் ஸ்டேஜில் ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்போ விட்டமின்ஸ் குறைஞ்சுவா இருக்குது, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க உங்களுக்கு நல்லா வரும்ன்றது சொல்கிறத வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ நல்லா சாப்பிட்றத வந்து நமக்கு கரெக்டான இதில் வந்து அது கெமிக்கல், அதாவது என்ன சொல்கிறது, அது மாறணும். இப்போ நம்ம சாப்பிட்ற எல்லா ஃபுட்டும் வந்து கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் அது குளுக்கோஸாக வந்து மாறணும். அது கரெக்டான இதில் ப்ரொப்போர்ஷனில் மாறாத இருக்கும்போது அங்கே வந்து சாப்பாட்டில் வந்து டிஃபெக்ட்ஸ் வந்து உருவாகுது அப்படின்னா அந்த ப்ரொப்போர்ஷன் சரியாக இல்லைன்னா அது கரெக்டாக வந்து நமக்கு எனர்ஜியாக மாறாது. அதாவது மினரல்ஸ் என்ன வேணுமோ அதுவாக மாறாது.
கொடுக்காது.
கால்சியம் வேணுன்ற இடத்துல கால்சியம் வராது, விட்டமின்ஸ் வேணுன்ற இடத்துல விட்டமின்ஸாக மாறாது. ஏன்னா அங்கே ப்ரொப்போர்ஷன்ஸ் கரெக்டாக இல்லை, அந்த கெமிக்கல் ப்ரொப்போர்ஷன் சரியாக இல்லைன்னா அது வந்து மாறாது. ஸோ நம்ம நினைப்போம் நம்ம நல்லா தான் சாப்பிட்றோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து உள்ள அந்த பாடிக்கு தெரியும் இது வந்து கரெக்டாக அப்சர்வ் ஆகி மாறுதா இல்லையான்றது. அங்கே மாறாத இடத்துல அங்கே டிஃபெக்ட் ஆகும்போது தான் நம்ம இந்த மாதிரி ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக வந்து உருவாகிறது. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்ட்ரெஸ் அதிகமானாலும் வந்து ஹேர் ஃபால் வந்து இருக்கும்.
ஆமாம், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் ஹேர் ஃபால். ப்ரெக்னென்சி டைமில் இந்த டெலிவரிக்கு அப்புறம் கூட ஹேர் ஃபால் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல மேம், அது கூட நம்ம இந்த ஃப்ரீக்வன்சி ஹெல்ப் பண்ணுமா மேம்?
ம். ஆமா. இப்ப அதுக்கு தான் இப்ப நம்ம சொல்றது. எல்லாமே வந்து நம்ம சாப்பாட்டு முறைய சரி பண்ணும்போதும் மாறிடும். ஆனா, அந்த சாப்பாட்டு முறையிலயும் சில வந்து சேலஞ்சஸ் என்னன்னா, கரெக்ட்டான ப்ரொபோர்ஷனேட்டா அது மாறுதா?
ம். ஆமாம் ஆமாம், ஆமாம், ஃபுட் கன்வெர்ட் ஆகுதா?
அது குளுக்கோஸாக கரெக்டாக கன்வெர்ட் ஆகுதா, அது கரெக்டாக மினரல்ஸாக கன்வெர்ட் ஆகுதா, அது கரெக்டாக விட்டமின்ஸாக கன்வெர்ட் ஆகுதான்றதை நம்ம உட்காந்து பார்த்துக்க முடியும்.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு முன்னாடி இவ்வளோ தூரம் லாங் ஹேர் இருக்கும். டெலிவரிக்கு அப்புறம் ஒரு 3-4 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படி பாய் கட்லாம் பண்ணிடுவாங்க. கேட்டால் ஹேர் ஃபால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதான் அது வந்து என்னென்னா ரொம்ப மேக்ஸிமம் எனர்ஜி வந்து குழந்தை ஸ்ட்ரென்த்தாக வரணுன்றதுக்கு தான் வந்து உடம்பு வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கும். ஸோ அதுக்கான விஷயத்துக்கு தான் அது கொடுக்கும்போது இந்த இது எக்ஸ்டர்னல் இது அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு வந்து க்ரோத் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அதே இது நமக்கு சரியாகலை, இப்போ நம்ம எல்லாமே செய்கிறோம், அது இதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம பாட்டி வைத்தியமும் செய்கிறோம், இல்லை ஏதாவது ஒரு இதுவும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதும் இது கூடவே இப்போ நம்ம இந்த ஹேர்ன்ற ஃப்ரீக்குவன்சியும் வந்து நம்ம இந்த ப்ரோக்ராமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கை வைத்தியம். ஆமாம் மேம்.
அப்போ என்ன ஆகும், இது நம்மளுடைய ஹேர் ஃபாலை வந்து அதை குறைக்கிறதுக்கு, நம்ம ஹேருடைய இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறதுக்கு உள்ள நம்ம ஆரிக் ஃபீல்டில் வந்து அதை வந்து ஒர்க் அதை
ஓகே, எப்படி மேம் இப்போ பிரேஸ்லெட் மூலமாக பண்ணுவோமா, இல்லைன்னா இந்த எதுவும் பேட்ச் மாதிரி ஒன்று காட்டுனீங்களா அந்த மூலமாக?
இல்லை, இது வந்து பிரேஸ்லெட் மூலயமா அதுலேயே அந்த ப்ரோக்ராம்லேயே கொடுத்துருக்கு பிரேஸ்லெட்டாக தான் போடுறதுக்குன்னு. ஸோ அது மாதிரி நம்ம பிரேஸ்லெட்டை வேர் பண்ணி என்ன பண்ணுது, நம்மளோட செல்ஸுக்கு இந்த பர்டிகுலர் எனர்ஜி, இந்த பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது.
ம். Because நிறைய பேருக்கு அந்த டவுட் வரும், நேயர்களுக்கே வர்றதுக்கு வாய்ப்பு. ஏன்னா முடின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா நம்ம 2 கிளிப்ஸை முடியில மாட்டணுமா இல்லை பிரேஸ்லெட் மாதிரி போடணுமா அப்படிங்கிற சந்தேகம் வரும் இல்லையா மேம்? அதனால நீங்கள் அதை தெளிவாக சொல்லிடுங்க மேம்.
ஆமாம், இது பிரேஸ்லெட்டு தான். இதுவே ப்ரோக்ராம்லேயே வந்து பிரேஸ்லெட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பிரேஸ்லெட் வேர் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இது நம்ம செல்ஸுக்கு அந்த எனர்ஜி வந்து நம்ம அனுப்பும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ ஹேர் க்ரோத், இது ஹேருன்னு சொல்லி சொன்னாங்கன்னா உடனே டேரெக்டாக வந்து ஹேர் இதுக்குன்றதுக்கு அது எப்படி ஆக்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னால் ரெஸ்பாண்ட் பண்ணுறது வந்து உள்ளே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம எடுத்துக்கிற விஷயங்கள் எல்லாமே அங்கே பேலன்ஸ்டாக ஆகிறதுக்கு கரெக்ட் பண்ணும். ஸோ அப்போ அங்கே கரெக்ஷன் நடக்கும்போது நமக்கான எது நோக்கி நம்ம செய்கிறோமோ அது வந்து அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக கரெக்ஷன் வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
அச்சீவ் பண்ண முடியும்.
ஸோ அப்போ ஹேர் ஸ்ட்ரென்த்தனிங் வந்து நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுன்னு இருக்குது.
ம்.
ஸ்கின் ப்ரோக்ராம்ஸும் பார்த்தீங்கன்னா 60 மினிட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஸ்கின் ப்ரோக்ராம் வந்து எவ்வளோனா ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய உடல் ஃபுல்லாக வந்து இந்த ஸ்கின் தான் இருக்குது. மேக்ஸிமம் ஏரியா வந்து கவர் பண்ணியிருக்கிறது இந்த ஸ்கின்னு தான்.
ஆமாம், அவுட்டர் லுக். ஆமாம் மேம். இப்போ ஸ்கின்னு ஒன்று நிறைய பேருக்கு சந்தேகம் வந்திருக்கும், நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன், இந்த ஃப்ரீக்வன்சி மூலமாக என்ன நான் கலராக மாற்றிக்க முடியுமா, ஃபேர் ஆக்கிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் இப்போ யோசிச்சிருப்பாங்க. நீங்கள் ஸ்கின்